இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளையும் இறையருளால் கிடைக்கட்டும். வணக்கம். இருபத்தி ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை. விஸ்வவாசு வருடம் என்கிற தை மாதத்திலே பதிமூணாம் நாளில் இருக்கிறோம். முருகன் அருள் இன்றைக்கு மிக முக்கியமான விஷயமாக நமக்கு இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி பரணி நட்சத்திரத்திலேருந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்குள்ளே சந்திர பகவான் உள்ளே வந்துடுவார். கார்த்திகை விரதம். அதனால் இன்றைக்கு கார்த்திகை விரதத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படிங்கிறதுனால முருகனின் வழிபட போகிறோம். உத்தராயண நட்சத் உத்தராயணம் என்கிற இந்த காலத்தில் ஹேமந்திரது என்கிற இந்த பருவநிலையிலே முன்பணி காலத்திலே மகர ராசியிலே சுக்லபக்ஷம் என்கிற வளர்பிறையிலே நவமி என்கிற ஒன்பதாவது திதியிலே இருக்கிறோம். இந்த நவமி திதி எப்போ எத்தனை மணி வரைக்கும்னா நாலு மணி ஐம்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் தசமி என்கிற பத்தாவது திதி வந்துடும். நட்சத்திர வாரியில் பார்க்கும்போது பரணி நட்சத்திரம் காலையில் ஒன்பது மணி இருபது நிமிடம் வரைக்கும் இருக்கும். பின்பு கார்த்திகை நட்சத்திரம் வந்துவிடும். அதனால தான் கார்த்திகை விரதம் இன்றைக்கி இருக்கும். இன்றைய நாளிலே நல்ல நேரம் காலை ஏழரைலேருந்து எட்டரை வரைக்கும், சாயங்காலம் நாலரைலேருந்து அஞ்சரை வரைக்கும். ராகு காலம் மூணு நாலரை, குளிகை நேரம் பன்னெண்டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது பத்தரை. சூலம் வடக்கு பக்கம், பால் பரிகாரம். மகர லக்னத்திலே சூரியன் இருக்கக்கூடிய நாழிகை மூன்று நாழிகை ஐந்து வினாழிகள். சூரியனின் உதய நேரம் ஆறு மணி முப்பத்தாறு நிமிடம். இன்றைய நாளிலே சுப்ரம் என்கிற நாம யோகமும் பாலவம் என்கிற கரணமும் உண்டு. இந்த சுப்ரம் என்கிற பால யோகங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வாழ்க்கையிலே உற்சாகம் அளிக்கக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் இன்றைக்கி செய்யலாம். விதை வைக்கிறது, பயிர் பண்ணுறது, அடுத்த பூவெல்லாம் பார்த்து நம்ம சந்தோஷப்படுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட விஷயங்கள். பெண்களாக இருக்கும்போது புதிய ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி அதை போட்டு பார்க்குறதுல சந்தோஷம், பணத்தை எண்ணி பார்க்குறதுல சந்தோஷம், வீட்டில் தானியங்கள் எல்லாம் சேமித்து வைப்பதில் சந்தோஷம். வீடு சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடந்தாலே சந்தோஷம். அதெல்லாம் இன்றைக்கி தாராளமாக பண்ணலாம். சுபம் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே இன்றைய நாளிலே உங்களுக்கு பாலவ கரணம் அப்படிங்கிற கரணம், பாலவன்னா புலி, மங்களகரமான காரியங்கள். இந்த கோவிலெல்லாம் உற்சவங்கள்லாம் செய்வாங்க இல்லையா, அப்போ இந்த கரணத்தை ரொம்ப யூஸ் பண்ணுவோம். போயிட்டு வர காரியங்களெல்லாம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற போது இந்த பாலவகரணம் யூஸ் பண்ணுவோம். வீடு சம்மந்தப்பட்டது, புதுசாக எதனா ஒரு ஆளை சந்தித்து அவரோட பேச போகிறோம், இல்லை சண்டை போட போகிறோம் அப்படின்னா வெற்றி வேணும்ல, அதுக்கும் இது தான் யூஸ் பண்ணுவோம். ஆஃபீஸில் வேலை புதுசாக பதவி ஏற்றுக்கிறதெல்லாம் இந்த பாலவகரணம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நவமி திதி எப்போவுமே அடுத்தவனை நம்ம ஜெயிக்கும்போது யூஸ் பண்ணக்கூடியது. அந்த திதி வெற்றி அப்படிங்கிற இலக்கை காட்டும். செவ்வாய் வந்து இன்றைக்கி இருக்குது கிழமையாக. இந்த பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெற்றி ஆகுவதற்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பரணி நட்சத்திரம் வியாதிஸ்தர்கள்லாம் குளிக்கிறதுக்கு, உடம்பு முடியல, ஆரோக்கிய குறைவுனால் குளிக்கலை சார், குளிக்க வைக்கலாம். கதிர் அறுக்கிறதுக்கு நல்ல நாள். மாடு வாங்கிறதுக்கு, அடுப்பு வச்சு இன்றைக்கி பக்ஷணங்கள்லாம் பண்ணுவோம்ல, அதெல்லாம் பண்ணுறதுக்கு, தானியத்தெல்லாம் அறுத்து களஞ்சியத்தில் சேர்க்கக்கூடியது, பட்டறைங்களெல்லாம் புதுசாக டூல் வாங்கணுன்னா இன்றைக்கி வாங்கலாம். இதெல்லாம் ரொம்ப விருத்தியை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. கோச்சாரத்தில் எங்கெல்லாம் கோள்கள் இருக்குது இன்றைய நாளிலே அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஏழாம் தேதியான இன்று சூரிய புத சுக்கிர செவ்வாய் நமக்கு மகர ராசியிலே இருக்கார். ராகு கும்பராசியிலும், சனி பகவான் தொடர்ந்து மீன ராசியிலும், சந்திர பகவான் மேஷ ராசியிலும், குரு வக்கரகதியிலே மிதுன ராசியிலும், சிம்ம ராசியிலே கேதுவும் இன்றைய நாளே துவங்குகிறார்கள். நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்ப்போம், வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளரவே சந்திர பகவான் உட்கார்றார். இந்த சந்திரனானவர் உங்களுடைய ராசியின் நாலாம் இடத்துக்காரர், தாய். அப்போ அம்மா உங்களோட இருக்கா அப்படின்னா சுகம் இருக்குமா அப்படின்னா நல்ல சுகங்களை பெறக்கூடிய நாள். மனதிலே கொஞ்சம் அமைதி. வரக்கூடிய நாள்களிலே நீங்கள் செய்யக்கூடிய பிரயாணங்களை பற்றின செலவுகளை பற்றின எண்ணங்கள், குழந்தைகள் விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் என்னென்ன செய்யணுன்ற சுப காரியங்களுக்கான செலவுகளை இன்றைக்கி யோசிக்கக்கூடிய அசை போடக்கூடிய நாள். இதனால் வரக்கூடிய பலன்களையும் பலன்களையும் அடுத்தடுத்த நாட்களில் ப்ரோஆக்டிவ் தாட் ப்ராசஸ் சொல்லுவோம். வரக்கூடிய நாட்களுக்காக இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிக்கிறது அப்படிப்பட்ட நாள். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் மனசை அளவாயாமல் ஒருநிலைப்படுத்தி காரியங்கள் செய்யும்போது இன்றைய நாள் நிறைய ஆரம்பத்தை கொடுக்கும், தொடக்கத்திற்கான நாள். ஏழு மூணு இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி இந்த நாளை துவங்குங்கள். கார்த்திகை விரதம் என்கிற முருகனின் அருளாலே இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம் ரிஷப ராசி நண்பர்களே, உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்துக்காரர் பன்னெண்டாம் இடத்திலே அமர்வது என்கிற சந்திரனின் இந்த போக்கு விரயத்தை கொடுக்காமல் லாபத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் குருவை நோக்கி போய்கொண்டிருக்கிறார். பணம் கிடைக்கும், புதிய விஷயங்கள் எல்லாம் நிறைய நடக்கும். குழந்தைகளுக்கு நிறைய செலவு பண்ணணும்னு எண்ணங்கள், சுப செலவுகள், கல்யாண தரவுகள் எல்லாம் நிச்சயமாகி அதற்கான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள். பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, சீர் கொண்டு போய் கொடுத்தேங்க, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஏதோ குறைபாடு இருக்குதா நம்ம பார்த்து கொடுத்துடணும் சார் அப்படின்ன விஷயங்கள் எல்லாம். தொழிலிலே நாம் செஞ்ச காரியங்களிலே சிலதெல்லாம் இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கேட்குறாங்க போனஸில் அப்படின்னு சொல்லி அது விஷயங்கள் லாபங்களை பெருக்குவதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். இன்றைக்கி ஆறு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணம். இன்றைய நாளிலே முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்கும். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர குரு வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த நாள் உங்கள் ராசியினுடைய பதினோராவது இடம் என்கிற லாபஸ்தானத்துக்குள்ள சந்திர பகவான் இரண்டாம் இடத்துக்குரிய ரெண்டு பதினொன்று. இன்றைக்கி நல்ல லாபம்லாம் உண்டு. முக்கியமாக உங்கள் மனசு சந்தோஷப்படும். தாய் வழி சொந்தங்கள் எல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு நிறைவாக அமையக்கூடிய நாள். சூரியனால் வரக்கூடிய லாபங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராகு உங்களை தொடுகிறார், சூரியனை தொடுகிறார் அப்படிங்கிறது, அஷ்டமத்தில் இருக்கிற சூரியனை தொடுகிறார் அப்படிங்கிறதுனால பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். தந்தை வழியிலே நிறைய புதிய சொத்து பரிமாற்றங்கள் உங்களுக்கு வருவதற்கும் இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். தந்தையின் ஆசீர்வாதத்தினாலே புதிய தொடக்கங்கள் உண்டு. எட்டு ஐந்து இது அதிர்ஷ்ட எண். கார்த்திகை விரதம் அப்படின்னாலே முருகனை வழிபடுவது. இன்றைக்கு முருகனின் அருளால் உங்கள் வாழ்க்கை இனிதாக அமையட்டும். வணக்கம் கடக ராசி நண்பர்களே, உங்கள் ராசிநாதனான சந்திர பகவான் இன்றைக்கு பத்தாம் இடம் என்கிற மேஷ ராசியில் போய் உட்கார்றார். தொழிலிலே நிறைய புதிய மாற்றங்கள் எல்லாம் கொடுக்கணும், உங்களுக்கான ரெகக்னேஷன் கிடைக்கணும், சந்தோஷம் வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இன்றைக்கி ஃபுல்ஃபில் ஆகும். சிலவங்களுக்கு சேலரி ஹைக் வேணும் சார், எனக்கு கிடைக்கல சார், எனக்கு பொசிஷன் மாற்றவே இல்லை சார், அதே டெசிக்னேஷனில் வச்சுருக்கிறாங்க சார் அப்படிங்கிறவங்களுக்கு இன்றைக்கி அது மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். அட்லீஸ்ட் ஒரு டெஸ்க்கு மாறியானு உட்காருவீங்க, அதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் திறன்பட செய்யக்கூடிய காரியங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, எடுத்து செய்யக்கூடிய காரியங்கள், அடுத்த வேலையை நீங்கள் எடுத்து செய்வீங்க, அதெல்லாம் இன்றைக்கி நிறைய நடக்கும். இரண்டு ஐந்து இந்த அதிர்ஷ்ட எண்ணும் முருகப்பெருமானின் அருளாலும் இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய அஷ்டம சனி அப்படிங்கிறவருடைய இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மெதுவாக காரியம் நடக்கும். சனி பகவான் சந்திரனை நோக்கி போவதனால் பயணங்கள் எல்லாம் இருக்குது, நிறைய அலைச்சல் எல்லாம் உண்டு. அலைச்சல் எல்லாம் ஸ்லோவாக தான் ஆகும், நீங்கள் ஒன்றும் வேகமாக கியரப் பண்ண முடியாது, அதை நல்லா மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஆனால் லாபங்கள் உண்டா அப்படின்னா நேற்றுக்கு எப்படி இருந்தோ அதே மாதிரி இருக்கும். ரிப்பீட் பெனிஃபிட்ஸ், புதுசாக பெரிய பெனிஃபிட்லாம் எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் எனர்ஜியை நீங்களே கூட்டிக் கொள்ள வேண்டும். சோர்வாகாமல் அசதியாகாமல் கொஞ்சம் ஓடித்தான் பார்ப்போமே அப்படிங்கிற எண்ணத்தோடு ஓடினீர்களானால் இன்றைக்கி சக்ஸஸ் ஸ்டோரி உண்டு. இதுக்கு துணை போகிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணும், நீங்கள் அதை செய்யக்கூடிய காரண காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி சூரிய பகவான் மகர ராசியிலே செவ்வாயுடன் சேர்ந்து, அதுவும் செவ்வாய் உச்சத்தில் உட்கார்ந்துருக்காரு. இன்றைய நாளில் கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரம் சந்திரன் உள்ளே போனால் கார்த்திகை விரதம் இருப்பது. இந்த நாளிலே முருகனை வழிபடுவது ரொம்ப சிறந்தது உங்களுக்கு. அது உங்களுக்கு பலன். அந்த பலனை பயன்படுத்தி கொண்டு இந்த நாளை இனிய நாளாய் அமைத்து கொள்ளுங்கள். வணக்கம் kanni ராசி நண்பர்களே, உங்கள் ராசியினுடைய ஒன்பதாம் இடத்துக்குள்ளார எட்டாம் இடத்துக்குள்ளார இன்னைக்கு சந்திர பகவான் உள்ளே போகிறார். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். தன்னுடைய வேலைகளெல்லாம் கரெக்டாக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது இன்றைக்கி கடமை. பொருள்களையெல்லாம் கரெக்டாக கவனமாக பார்த்துக்கணும். தொலைந்து போவது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் உண்டு. மாற்றி வைத்து விட்டு தேடுவது இதெல்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் அவசரத்தில் அண்டாவே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை கண்ணை மறைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும்.
குரு உங்களுடைய ராசியின் பத்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய வக்கரகதியிலே இருந்து பார்க்கக்கூடியதான இந்த ராகு உங்களுக்கு பொருள் வரை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நாளில் தொடர்ந்து இருக்கிறது. கார்த்திகை விரதம் இருப்பதும் முருகப்பெருமானை வழிபடுவதும் ஒன்பது ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளே உங்களுடைய வாழ்க்கையிலே தெளிவை கொடுக்கும். வணக்கம் துளாராசி நண்பர்களே, இன்னைக்கு பக்தியின் பரிமாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசியினுடைய ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இந்த சந்திர பகவான் மத்தியான வேளையில் அவர் அஷ்டமத்துக்குள்ளே போகும்போது சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் கண்டினியூ ஆகிட்டுருக்கும். பட் ஸ்டில் உங்களுக்கு இன்றைய நாள் சுகமான நாள். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம் சுகங்கள் உண்டாகும். ஒருபொழுதும் உங்களை பிரிவதில்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகணும், மங்கள வாரம் அப்படிங்கிற விஷயத்தினாலே இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போய் கோவில் குளங்கள் எல்லாம் போய் பக்தி பரவசமாக இருப்பதற்கான வாய்ப்புகள், முக்கியமாக முருகன் கோயிலுக்கெல்லாம் இன்றைக்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமான நாள். ராகு காலத்தில் போய் துர்க்கைக்கு போய் விளக்கு ஏற்றிட்டு வரேன் அப்படிங்கிறதும் இன்றைக்கி நடக்கும். ஐந்து எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணம் இந்த நாள் துணை புரியும். இந்த நாள் இனிய நாளாய் இறைவன் அருளால் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசியினுடைய ஆறாம் இடத்திலே சந்திர பகவான். இன்னைக்கு பல விதத்திலும் எதிரிகளை நீங்கள் வெற்றி கொண்டு, அது சத்ருஸ்தானத்தில் இருக்கக்கூடியதுனாலே உங்களுக்கு வாய்ப்புகள் வெற்றிகளை நிலைக்கை கொடுக்கும். கொடுத்த பைசாவை திருப்பி வசூல் பண்ணும். செலவு எப்படி இருக்குதோ தெரியாது, ஆனால் வரவு உண்டு அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுருவீங்க. கொடுத்த பணத்தை திரும்பி வாங்கினாலே வரவு தானே, அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு உண்டு. நார்மலாக இந்த செவ்வாய்க்கிழமை கடனை அடைப்பதும் கடனை கேட்டு பெறுவதும் உங்களுடைய கடன் அப்படிங்கிற விஷயத்தை மாற்றிவிடும். அதனால் இன்றைக்கி அந்த முயற்சியில் தாராளமாக நீங்கள் ஈடுபடலாம். உங்களுக்கான மேன்மை உண்டாகக்கூடிய நாள் இன்று. இதே நாளே முருகனின் வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. ஏன்னா உங்கள் ராசிநாதனே அவர்தான். உச்சத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயில் இருக்கக்கூடிய காலகட்டங்களிலே கார்த்திகை விரதம் இருப்பது உங்களுக்கு சிறந்ததாக அமையும். ஐந்து இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இன்றைக்கு துணை நிற்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் dhanusu ராசி நண்பர்களே, உங்கள் ராசியினுடைய பஞ்சமஸ்தானத்திலே இன்றைக்கு சந்திர பகவான். நிறைய ஃபார்ச்சூன், எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்கள், லைஃப்பில் எப்படிலாம் நீங்கள் பில்டப் பண்ணணுன்ற எண்ணங்கள். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். நிலங்கள் எல்லாம் இன்றைக்கி கொடுத்துட்டு பிளாட் வாங்கணும் இல்லை வீடு வாங்கணுங்கிற எண்ணங்கள்லாம் வரும். அது மூலியமாக சில ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலை. தந்தை வழியில் சொத்துக்களிலே பிரித்து கொண்டு அதில் நிலத்தை விற்றுட்டேன் சார், இங்கே சிட்டியில் வீடு வாங்குறேன் சார் சொல்லுவீங்க இன்றைக்கி. அதுக்கான ப்ராபர்ட்டிலாம் நிறைய இருக்குது. குருவின் பார்வையானது இரண்டாம் இடம் மூன்றாம் இடமான ராகுவின் மேலே விழுவதனாலே லாபங்கள் உண்டு. தந்தையின் சொத்திலே பரிமாற்றங்களும் உண்டு. நாலு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இந்த நாளிலே கார்த்திகை விரதமும் செவ்வாய்க்கிழமும் சேர்ந்திருப்பதனாலே வீடு மனை வாகன யோகமும் உண்டு. வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. மனதிலே இன்றைக்கு கொஞ்சம் அமைதியான நாள் உங்களுக்கு. சுகஸ்தானத்துக்குள்ளர சந்திர பகவான் இருக்கிறார். குழப்பங்கள் இன்றைக்கி கொஞ்சம் இருந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணி வெளியில் வந்துடுவீங்க. குருவின் அருள் ரொம்ப திறம்பட இருக்கு. குரு உங்களுடைய முன்னும் பின்னும்னு ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு லாபங்கள் எப்பவும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையை மனதிலே திருப்தியை கொடுக்கும். உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடமான தன லாபத்தை கொடுக்கக்கூடிய மீன ராசியில் இருக்கிறார். அதனால் பணம் பணம் சம்பந்த விஷயங்கள், தொழில் தொழில் சம்பந்த விஷயங்கள் இதெல்லாம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாள். முக்கியமாக இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, பயண ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சக்ஸஸ் ஸ்டோரி உண்டாகும். கொஞ்சம் உடல் உபாதைகள்னு பார்க்கும்போது ஸ்கின் டிசீஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்து ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணும். முருகப்பெருமானின் இந்த கார்த்திகை விரதத்தை நீங்கள் திறம்பட இருப்பதும் உங்களுக்கு சக்சஸையும் வெற்றியையும் தொடர்ந்து நிலைநிறுத்தி கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. உங்கள் ராசியின் முயற்சி ஸ்தானம் தைரியஸ்தானம் என்கிற மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளார மேஷராசியில் எனக்கு சந்திரன் இருக்கிறாரு. அப்படி இவர் இருக்கும்போது உங்களுக்கான பல லாபங்களை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். சத்துருக்கள் மூலியமாக, எதிரிகள் மூலியமாக வரக்கூடிய தொல்லைகள் உங்கள் நீங்கிவிடும். பணம் கொடுத்துருந்தேன் சார், வரல சார், இன்றைக்கி கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி, ஃபோன் பண்ணுங்க, ஒரு பகுதியான கொடுக்க சொல்லுங்கள், கொடுப்பாங்க. விரயம் ஏற்கனவே நிறைய இருக்குது சார், செலவு நிறைய இருக்குது. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னென்னா கொடுத்த காசை திருப்பி வாங்கினாலும் செலவுக்கு மீட் அவுட் ஆகிடும். அப்படி இன்றைக்கி ஒரு நல்ல நாள். கட்டட வேலைகள் எல்லாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இருக்கிறதுனால அதனுடைய செலவுகளும் இருக்கும். கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகளுக்கான செலவுகளும் உண்டு.
இன்றைய நாளிலே இரண்டு ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணும் நீங்கள் முருகனை சரணடைந்து செய்யக்கூடிய காரியங்களும் உங்களுக்கு தொடர்ந்து பல விதத்திலும் நன்மையை தரும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வணக்கம் மீன ராசி நண்பர்களே. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே உண்டு. சனி பகவான் ஏற்கனவே உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால அது இன்னும் தூக்குதலாக தெரிகிறது. லாபங்கள் இருக்கட்டும், என்னுடைய உடலை வருத்தியாக தான் அடுத்தவனுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் என்ற சூழ்நிலையிலே இரண்டாம் இடத்திலே இன்றைக்கு சந்திரன். குடும்ப தன வாக்குஸ்தானங்கள் என்ற இடத்துல இருப்பதனாலே குழந்தைகளுக்கும் தாயாருக்கும் நிறைய செலவு பண்ணணுன்ற எண்ணங்கள்லாம் வரும். அவங்க என்னெல்லாம் கேட்டாங்களோ செஞ்சு விடலாம் அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் வெளியில் போய் சாப்பிட்டு அந்த செலவுகள் எல்லாம் உண்டாகும். ஹோட்டல்கள்லாம் போகிற மாதிரி இருக்கும் இன்றைக்கி. அந்த ஃபுட்டு ரிலேட்டடான செலவுகள் இன்றைக்கி இருக்குது. அப்போ சாயங்கால வேளையில் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டும் இருக்குது அப்படின்னு இருக்குது. இன்றைய நாளிலே குரு நாலாம் இடத்துல வக்கரகதியிலிருந்து அவர் சந்திரனை நோக்கி பயணம் செய்வதனாலே ஆபரண சேர்க்கைகள் என்கிற விஷயமான புதிய ஜுவல்ஸ் வாங்கிறது, கல்யாண காரியங்களுக்காக காரியங்கள் எல்லாம் எடுத்து வைக்கிறது போன்ற விஷயங்களெல்லாம் இன்றைக்கி நடக்கும். போட்டுக்கலாம் ஜுவல்லெல்லாம் எடுத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கிறக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியதாக அமையட்டும். ஏன்னா மங்கள வாரம் என்கிற செவ்வாய், கார்த்திகை நட்சத்திரம் என்கிற இந்த முருகனின் விரதம் இருப்பதும் இன்றைய நாளிலே கூடுதல் சிறப்பை தருவதற்காக ஐந்து எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் உங்களுக்கு நன்மையை தரும். வாழ்க வளத்துடன்.